வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் இலக்கணத்துல பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக மற்றும் இதற்கு பயன்படுத்தப்படும் புணர்ச்சி விதிகள்ல மிக முக்கியமான ஒரு தலைப்பு பார்க்க போறோம். இதற்கு எப்படி பிரித்து சேர்த்து எழுதுறாங்க, அதுல புணர்ச்சி விதிகள் எவ்வாறு கையாளப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு. எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, எம் கூட்டல் உயிர் அப்படின்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கு. இது நிலைமொழி, வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ எம் கூட்டல் உயிர், இந்த இரண்டையும் சேர்த்து எழுதுனா நாம எப்படி எழுதுவோம்? எம் உயிர் அப்படின்னு சொல்லி எழுதுவோம் இல்லைங்களா? எம் கூட்டல் உயிரை சேர்த்து எழுதுனா எம் உயிர் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். சோ இது எவ்வாறு மாற்றம் அடைகிறது? இது நிலைமொழி, இது வருமொழி. இதை சேர்த்து எழுதும் போது பார்த்தா பார்த்தோம்னா இந்த ஊங்கிற எழுத்து மறைஞ்சிருக்கு, புதியதா மூங்கிற எழுத்து தோன்றி இருக்கு. அப்ப வந்து நிலைமொழியும் வருமொழியும் நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது ஏதாவது மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. ஏதாவது மாற்றம் நிகழவில்லை, அப்படியே அந்த எழுத்துக்கள் வந்ததுன்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் கூட்டல் மொழி, தமிழ் மொழி, இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து எழுதுனா எப்படி எழுதுவோம்? தமிழ் மொழி அப்படியே எழுதிடுவோம். சோ நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே இதுல இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே அப்படியே வந்துருச்சு, எழுத்துக்கள் எல்லாமே அப்படியே இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. சோ நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் ஏதாவது நிகழவில்லை என்றால் எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல் என்று மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, சோ இது என்ன புணர்ச்சி விதிப்படி அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வந்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்பட்டுள்ளதா, எம் உயிர். இது எப்படி பிரியும் அப்படின்னா, எம் கூட்டல் உயிர். இதற்கான புணர்ச்சி விதி என்னன்னு கேட்டா, தனிக்குறில் முன் ஒற்று சோ எம் கூட்டல் உயிர், இந்த இரண்டு வார்த்தைகளை சேர்க்கும் போது ஒரு மெய்யெழுத்து தோன்றும். இதுக்கு என்ன கான்செப்ட், இதுல என்ன விதி பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டா, தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து தோன்றினால், தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து தோன்றினால் இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழி இறுதியில ஒரு மெய்யெழுத்து வரணும், அதற்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து வந்து இந்த மெய்யெழுத்து வந்தால் அதற்கு முன்பு நிலை வருமொழியில உயிரெழுத்து தோன்றினால் இங்க இருக்கிற மெய் வந்து இரட்டிக்கும். அதுதான் தனி குறில் முன் ஒற்று, தனி குறில் முன் ஒற்று. அப்புறம் அதுக்கு அது அதை தொடர்ந்து வர வருமொழியில உயிர் வரின் இரட்டும். தனிக்குறில் முன் ஒற்று, இந்த தனிக்குறில் முன் உள்ள ஒற்று எப்ப இரட்டிக்கும் அப்படின்னா வருமொழியில உயிர் மொழி உயிரெழுத்து வந்தால் அது இரட்டு இரட்டிக்கும். அப்படி தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டிக்கும். இங்க இப்ப அப்படி வந்தா என்ன ஆகும்? இந்த இம்மு இரட்டிக்கும், இரண்டு முறை வந்திருக்கும், உயிர் என்று புணரும். அடுத்து என்ன விதி பயன்படுத்தும்? ஃபர்ஸ்ட் இந்த விதி, எம் கூட்டல் உயிரை சேர்க்கும் போது, எம் கூட்டல் உயிரை சேர்த்து எழுதும் போது இந்த மெய் இரட்டிக்கும். எதனால இரட்டிக்குது? தனி குறிலை அடுத்து இந்த மெய் எழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தா இங்க இருக்கிற மெய் எழுத்து இரட்டிக்கும். அதனால இரண்டு முறை வந்துருச்சு. இது இன்னொரு டைம் வந்துருச்சு. அடுத்த என்ன விதி அப்படின்னு கேட்டா இயல்பா பார்த்தா இது ரெண்டும் இணைந்துரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த இம் கூட்டல் ஊ சேர்ந்து மூவாக புணரும். அப்ப என்னவா மாறும்? எம் உயிர். எம் கூட்டல் உயிரை தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்னும் விதிப்படி ஒரு இம்மு இரட்டித்து வரும். இரண்டாவது விதி என்னன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இம்மும் மூவும் இணைந்து மூவாக மாறி எம் உயிர் என புணரும். சோ எம் கூட்டல் உயிரை சேர்த்து எழுதுனா எம் உயிர்னு எழுதுவோம். இதுல இரண்டு புணர்ச்சி விதிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், பிறகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இதற்கு நம்ம வந்து எழுதிக்கோங்க கிளியரா. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். விண் கூட்டல் அரசு. விண் நிலைமொழி, அரசு வருமொழி, இரண்டையும் சேர்த்து எழுதுனா நாம எப்படி எழுதலாம் அப்படின்னு போகும்போது அதே மாதிரிதான் தனி குறில், இங்க தனி குறில் எழுத்து வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு மெய் எழுத்து வந்திருக்கு, அதை தொடர்ந்து வருமொழியில ஒரு உயிரெழுத்து வந்ததுனால தனி குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். தனி குறிலை அடுத்து ஒரு ஒற்றெழுத்து வந்து வருமொழியில ஒரு உயிரெழுத்து வந்துருச்சுன்னா இந்த ஒற்று இரட்டிக்கும், இன்னொரு டைம் வரும். அப்ப என்ன ஆகும்?
என புணரும். சோ முதல் விதிப்படி தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், இந்த இன் இன் வந்து இரண்டாவது முறை வந்துரும். அடுத்த விதி என்ன பயன்படுத்தும்? இரண்டாவது விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த உடல், இந்த மெய்யெழுத்தும் இந்த உயிரெழுத்தும் சேர்ந்து இன் பிளஸ் ஆ சேர்ந்து நா என புணரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி என்னவா மாறும்? விண்ணரசு என மாறும். விண்கூட்டல் அரச தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதிப்படி மற்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி விண்ணரசு என எழுதலாம். விண்ணரசு பிரித்து எழுதுன்னு கேட்டா விண் கூட்டல் அரசு, சேர்த்து எழுதுக விண்ணரசு. இதுதான் இதற்கான ஒரு விதியாக பயன்படுத்தப்படுகிறது புணர்ச்சி விதிகள்ல. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நான் கொடுக்கிற ஒரு சின்ன ஒரு ஹோம்ஒர்க், கல் கூட்டல் அதர், இது எப்படி புணரும்னு சொல்லிட்டு நீங்க இத ஒர்க் அவுட் பண்ணி நம்ம கமெண்ட்ல அனுப்புங்க. இது சம்பந்தமான ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா உடனே தெரியப்படுத்துங்க, நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. வேற ஏதாவது புணர்ச்சி விதிகளை பத்தி உங்களுக்கு நடத்தணும், கிளியரா ஒரு டாபிக் வேணும் அப்படின்னா உடனே நீங்க நமக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க அதுக்கான வீடியோஸை அப்லோட் பண்றோம். Thank you.